விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட எழுச்சிக்கு ஒரு லேசான பின்னடைவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வச்சுட்டு, இதை வந்து திமுக வந்து இதை எப்படி பயன்படுத்திக்குங்கிறதுல ரொம்ப களமிறங்கி கடுமையாக போராடுவாங்க. நீதிபதி Arunajagadeesan தான் ஏற்கனவே தூத்துக்குடி இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு விவகாரத்துக்கு ஒரு நபர் ஆணையமாக தலைமையேற்று விசாரணை செய்து அறிக்கையை தாக்கல் செய்திருக்காரு. அது மேலே இது வரைக்கும் திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குங்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழக அரசே விசாரணை ஆணையம் அமைக்காமல் சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறத நம்ம மறுப்பதற்கு இல்லை. நீண்ட அரசியல் பாரம்பரியம் உள்ளவர்கள் சில பேரை வந்து கூட வச்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. One to one voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக மாறிக்கிட்டே இருக்குது. இந்த அரசியல் நிலவரம் பார்த்திங்கன்னா, தேர்தல் வந்து இன்னும் ஒரு நாலைந்து மாதமே இருக்கிறதுனால ஒரு ஒரு கட்சியும் தங்களோட பிரச்சாரத்தை முடுக்கி விட்டுருக்கு. இந்த அரசியலில் புதிய வரவாக வந்து மக்களுடைய கூட்டங்களையும் மக்கள் செல்வாக்கையும் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய்க்கு வந்து கரூரில் அண்மையில் நடந்த அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு சம்பவம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குங்கிறத வந்து நம்ம மறக்க முடியாது. இப்போ இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கும் மற்றவர்கள் பாதிக்கப்பட்டதற்கும் காரணம், முக்கிய காரணம் விஜயோட அலட்சியமாக அல்லது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளோட அலட்சிய போக்கா, இதை சரியாக கணிக்க தவறி உரிய பாதுகாப்பு வழங்காமல் இருந்த காவல், இப்படி ஒவ்வொரு தரப்பு மேலேயும் நம்ம தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அடுக்கிக்கிட்டே போயிட்டே இருந்தால் கூட இனி இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு எந்த சூழலையும் வந்துடக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த உலகத்தில் விலை மதிப்பு இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மனித உயிர்கள் தான். அந்த மனித உயிர்களை வந்து நம்ம வந்து எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். அதே போல் இன்றைக்கி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆன்லைனில் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து உங்களோட நிகழ்ச்சிகளை பார்த்துக்கலாம், உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய மொபைல்லேருந்து பார்த்துக்கலாம், தொலைக்காட்சி நேரலையில் பார்த்துக்கலாம், இன்டர்நெட்டில் பார்த்துக்கலாம். பொதுவாக ஒரு உச்ச நட்சத்திரம் வந்து பொதுமக்களை சந்திக்க வரும்போது சினிமாவில் பார்த்தீங்கன்னா யார் வந்து பொதுமக்கள் அந்த வீதிகளில் வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் அலைமோதும். ஒன்றும் பார்க்க வேணாம். விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஒரு நட்சத்திரம் வந்து சவுத்தில் பக்கம் அந்த தென் மாவட்ட பக்கம் ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல அவங்கள பார்க்கறதுக்காக கூட்டின கூட்டத்திலே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா இப்போ தான் ஒரு அரசியலுக்கு புதுமுகம். அவர் வந்து ஒரு உச்சப்பட்ட நடிகர், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், பல வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு நடிகர். அவர் வரும்போது இதுக்கு முன்னாடி நடந்தக்கூடிய இந்த மாநாடுகள்லாம் பார்த்தோம், எந்த அளவுக்கு வந்து கூட்டம் அலைமோதுது அப்படிங்கிறத பார்க்கும்போது அப்போ அதுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தகுந்த வகையில் அவங்க செஞ்சுக்கணுங்கிறது அவங்க தரப்பில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது, யாராக இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கும் போது, பொதுவாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது முழுக்க முழுக்க அரசியலோட தொடர்புடையவர்களே தொடர்புடையவர்களே இல்லாத ஒரு இயக்கத்தை வச்சு நம்ம கட்டி காக்க முடியாது. ஏன்னு பார்க்கும்போது விஜயகாந்த் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து எந்த இயக்கத்திலேருந்து வந்துலாம் புதுசாக கட்சி ஆரம்பிக்கலை. அவரும் வந்து சினிமாவில் வந்து தானே கட்சி ஆரம்பித்தார். அப்படி சினிமாவிலேருந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு தகுந்த ஆலோசகராக அண்ணா காலத்திலேருந்து அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படிங்கிறோடைய ஆலோசனையை கேட்டு நடந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த தேமுதிகங்கிறது தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிச்சுட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் இந்த கட்சியை விட்டு விலகக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சா இல்லை வந்து அவங்களே வந்து அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குனாங்களான்னு தெரியாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் அல்ல, விஜயகாந்த் வந்து சினிமா துறையில் இருக்கும்போது அவருக்கு நெருக்கமான நண்பர்களாக இருந்து அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வரும்போது உறுதுணையாக இருந்த பல நண்பர்களும் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது இல்லையா. விஜயகாந்த் சினிமாவில் இருக்கிற காலகட்டத்திலேருந்து அவருக்கு நெருக்கமாக நண்பர்களாக இருந்த பல பேரும் பார்த்திங்கன்னா அவர் அரசியல் இயக்கத்தை தொடங்கும் போது அவரோட பயணித்து எம்எல்ஏக்கள் ஆனாங்கல்ல. பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டுமல்ல, அவர்களும் வந்து அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது தேமுதிக வந்து ஒரு பின்னடைவை சந்திக்குது. அதுக்கப்புறம் வந்து அதில் சில பாதிப்புகள்லாம் வருது. இப்போ விஜயை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது. இதையெல்லாம் பயன்படுத்திட்டு அவர் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கும் போது அப்போ அந்த அரசியல் இயக்கத்தை வழி நடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் வியூக வகுப்பாளர்களை வச்சே வந்து நம்ம எதையும் பண்ணிட முடியாது. வெறும் டேபிள் ஒர்க்கை வச்சு மட்டுமே எதுவும் பண்ணிட முடியாது. இந்த பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க. இப்போ ஜெயலலிதா கூட பார்த்திங்கன்னா அவர்களுடைய வந்து அரசியல் பிரச்சார பயணத்தெல்லாம் கரெக்டாக திட்டமிட்டு கரெக்டாக ரெடி பண்ணி கொடுக்குறது பார்த்திங்கன்னா அதிமுகவில் செங்கோட்டையன். அதே போல் ஒரு ஒரு கட்சியிலையும் முக்கியமானவர்கள் இருக்காங்க. இவர்களை போல் யாராவது ஒருத்தங்க அனுபவம் உள்ள ஒரு ஆள் வந்து விஜய் பக்கத்துலேருந்து இந்த வியூகங்களை வகுத்து கொடுத்து பிரச்சாரங்கள்லாம் எப்படி பண்ணணும், இது என்ன ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இது போல் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காமல் கண்டிப்பாக தவிர்த்திருக்கலாம். எல்லாத்தையும் மீறி நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயங்கள் அது வேறு இருந்தாலும் ஒரு அரசியல் அனுபவம் உள்ள நல்ல மனிதர்கள், கெட்ட பெயர் இல்லாத மாற்றுக் கட்சியில் நீண்ட அரசியல் பாரம்பரியம் உள்ளவர்கள் சில பேரை வந்து கூட வச்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதே போல் ஆலோசகர்களை வச்சுக்கிறதும் எந்த தவறும் இல்லையா. இதை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சின்ன பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு புதிதாக இருந்தாலும் அதே போல் ஏற்கனவே ஒரு அனுபவத்தை அவர் சந்திச்சிருக்கார். அதாவது வந்து அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாலேயே இதை சந்திச்சிருக்கார். எப்படின்னா அவர் வீடு இருக்கிறதுக்கு வந்து நீலாங்கரை தொகுதியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து அவர் வாக்களிக்கணும். அப்போ நீலாங்கரை பகுதியில் அவங்க வீட்டிலேருந்து அவர் வந்து வாக்களிக்க வருவதற்கு காரில் வந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி அவர் வந்து வாக்குப்பதிவு செய்ய வந்தபோது அவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து சைக்கிள்லேயே வாக்குச்சாவடிக்கு வந்தார். இதை நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு நடிகர் வந்து பொதுமக்களுக்கு பப்ளிக்கில் வரும்போது கூட்டம் வந்து கண்டிப்பாக வந்து அலைமோதுமா மோதாதா? அதாவது அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணுங்கிறதுக்காக கூட்டம் அலை மோதும்ல. இது அவருக்கும் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் தெரியும், நம்மளை மாதிரி பொதுமக்களுக்கும் தெரியும். அப்படி வரும்போது அந்த வாக்குச்சாவடிக்கு வரும்போது அந்த இடத்துல கூட்டம் பயங்கரமாக அவரை பார்க்கறதுக்கு முண்டி அடிச்சுட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு அவரை வந்து பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறதே பெரிய போராட்டமாகி போச்சு. அதுக்கப்புறம் அவர் வாக்களிச்சுட்டு திரும்ப போகும்போது அவரை பார்க்கறதுக்கு திரும்பவும் கூட்டம் முண்டி அடித்ததுனால அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல தடியடி நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இது வந்து இந்த செய்திகள், இந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஸ்டமில் ஆன்லைனில் தோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஒரு நடிகர் வந்து பொது இடங்களுக்கு வரும்போது எப்படி கூட்டம் கூடும், அப்போ வாக்குச்சாவடிக்கு அவர் ஏன் சைக்கிளில் வரணும், இதெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு இல்லையா? அப்போ நம்ம வரும்போது எப்படியும் கூட்டம் கூடுங்கிற ஒரு விஷயம் தெரியும். இதுக்கு அடுத்தது பார்க்கும்போது நடிகராகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் நேரம் தவறாமைன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்து எட்டே முக்கால் மணிக்கு வந்து நாமக்கல்லில் பேசுகிறதா வந்து அறிவிப்பு காவல்துறையில் சொல்லி இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா இவர் இங்கேருந்து கிளம்புறதே சென்னையிலேருந்து கிளம்புறதே எட்டே முக்காலுக்கு கிளம்பியிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அடுத்து கரூரில் அவர் கலந்துக்கிட்டு அவர் பேசக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது மதியம் இரண்டு மணிக்கு அவர் கலந்துக்கிட்டு பேசுவார்னு சொல்லப்பட்டாலும் அவர் வந்து கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு தான் போகிறாரு. இப்போ சாதாரணமாக வெயில் அதிகமாக இருக்கும், மேற்கு மாவட்டத்தில் வெயிலோட தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு புதியவராக இருந்தாலும் இந்த காவல்துறை தான் அனுமதி கொடுக்குது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா அவர் வந்து பேசக்கூடிய இடங்களில் திருச்சியில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் பேசக்கூடிய இடங்கள்லாம் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்லாம் எவ்வளவு கூட்டம் வந்திருக்குங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிச்சிருக்கோம். அப்போ எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் கூட்டம் வருதுங்கிறது தெரியறதுனால இது காவல்துறை சைட்லேயும் இந்த சைடில் வந்து அடுத்த அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் முன்னெச்சரிக்கையாக கவனிச்சிருக்கணும். அப்போ யார் மேலே தவறுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட விஜய் மேலே சில குற்றச்சாட்டுகள் வைக்கலாம், காவல்துறை மேலே சில குற்றச்சாட்டுகள் வைக்கலாம், அரசு நிர்வாகத்தின் மேலே சில குற்றச்சாட்டுகள் வைக்கலாம். இதெல்லாம் மாறி மாறி வச்சிட்ருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இடத்துல அந்த இடத்துல போக வேணாம். ஆனால் பார்த்திங்கன்னா இது யார் மேலே வேணாலும் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கலாம், பேசிகிட்டு இருக்கலாமே தவிர முக்கியமாக இதுலேருந்து நம்ம கற்பிக்க வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவங்கள் இதுபோல் உயிரிழப்பு சம்பவங்கள் நடந்துடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் நாம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜயால் வந்து உடனே வந்து அதுக்கு என்ன சொல்கிறது, நிவாரண உதவிகள் சொல்ல முடியல, இறந்தவர்களை போய் பார்க்க முடியல, அந்த குடும்பத்தினரை சந்திக்க முடியல, நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு விதமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. உடனே அவர் வந்து அந்த இடத்துல மருத்துவமனைகளுக்கோ இறந்தவர்களையோ போய் பார்த்துருந்தா அங்கே மக்கள் இருந்த மனநிலையில் கண்டிப்பாக இன்னொரு குழப்பம் வந்திருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதனால் ரெண்டு நாள் கழித்து அவர் நிவாரண அறிவிப்புகள் அவரும் கொடுத்துருக்காரு. அரசு பத்து லட்சம் கொடுத்ததுன்னா விஜய் வந்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு இருபது லட்சம் கொடுத்துருக்காரு. அந்த அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை வச்சு எப்படி அரசியல் போகுதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட எழுச்சிக்கு ஒரு லேசான பின்னடைவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வச்சுட்டு இதை வந்து திமுக வந்து இதை எப்படி பயன்படுத்திக்குங்கிறதுல ரொம்ப களமிறங்கி கடுமையாக போராடுவாங்க. ஏன்னா எத்தனை வருஷம் அனுபவம் உள்ள ஒரு கட்சி, எத்தனை தடவை ஆட்சியில் இருந்த கட்சி. அதே போல் திமுகவை எப்படியாவது ஆட்சியை விட்டு இறக்கணுங்கிறதுனால திமுகவுக்கு எதிர்ப்பு இயக்கங்கள் எல்லாத்துக்கும் போன பாரதிய ஜனதா கட்சியோட ஆசீர்வாதத்தோட கூட இது நடக்கலாம். இது அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி Arunajagadeesan தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம், ஒரு நபர் விசாரணை ஆணையம் நம்ம அமைச்சு அந்த விசாரணை ஆணையம் விசாரணையை தொடங்கி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதே நீதிபதி Arunajagadeesan தான் ஏற்கனவே தூத்துக்குடி இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு விவகாரத்துக்கு ஒரு நபர் ஆணையமாக தலைமையேற்று விசாரணை செய்து அறிக்கையை தாக்கல் செய்திருக்காரு. அது மேலே இது வரைக்கும் திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குங்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கு இடையில தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்களுடைய எம்பிக்கள் குழு வந்து விசிட் பண்ணியிருக்கு. அதில் பேசும்போது அவங்க சில குற்றச்சாட்டுகளை வச்சுருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகள் வந்து பொதுவான குற்றச்சாட்டுகளாக இருந்தால் கூட இது வந்து திமுக அரசுக்கு கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற சூழ்நிலையும் நம்ம மாற்ற முடியாது. இங்கே பொறுத்த வரைக்கும் தமிழக அரசே விசாரணை ஆணையம் அமைக்காமல் சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறத நம்ம மறுப்பதற்கில்லை. இப்போதைக்கு பார்க்கும்போது இந்த எம்பிக்கள் குழு இதெல்லாம் விசாரணையை பார்க்கும்போது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி ஓரளவு விஜய்க்கு ஆதரவை தெரிவிக்குமா, நேரடியாகவும் மறைமுகமாகவும் விஜய்க்கு ஆதரவாக அது களமிறங்கிறதா சில அரசியல் நோக்கர்கள் கூறுறாங்க. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது விஜய்க்கு ஏற்பட்ட இந்த பின்னடைவு திமுகவுக்கு ஏற்படக்கூடிய, திமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த அரசியல் விளைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குங்கிறது தான் இப்போதைக்கு நாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இது வந்து பர்மனெண்ட் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது இந்த கரூர் உயிரிழப்பு சம்பவம் விஜய்க்கு லேசான பின்னடைவாக இருந்தால் கூட இதோட விசாரணை மற்ற கட்சிகள்லாம் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து திமுகவுக்கும் நெருக்கடியை ஏற்படுத்துங்கிறத ஒன்றை மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்கிட்ட வேண்டியதாக இருக்குது. அரசியல் களத்தை பார்க்கும்போது இந்த கரூர் நிகழ்வுங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பின்னடைவாக கருதப்பட்டாலும் இது இப்போ இதோட அடுத்த போக்குகள், அடுத்த நகர்வுகளை பார்க்கும்போது அது திமுக அரசுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்தக்கூடிய கோணத்திலையும் பயணிச்சிட்ருக்குங்கிறது இப்போதைக்கு இது வரைக்கும் நல்லா தெரியுது. இந்த கரூர் துயர சம்பவத்தோட நிகழ்வுகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இதோட அடுத்த போக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.